ஒரு தடவை டெல்லிக்கு ஏரோப்ளேன்ல போகணும்னு புரட்டு போயிருக்காரு. பிளைட்ல டிக்கெட் கடையில திரும்பி வந்துட்டான். அந்த விமானம் விபத்துக்குள்ளாயிட்டு. உடனே கலைவாணர் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நல்ல வேளையா போல அது விபத்துக்குள்ளாச்சு. கலைவாணர் சொன்னாராம், நாம இருந்தா அது விபத்துக்குள்ளாயிருக்காது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு நான் சொல்லி தரேன். மனசுல நம்பிக்கை இருக்கு. வீட்டுல நல்லதே சொல்லுங்க, நல்லதே. பையன்கிட்ட என்ன பண்ணுங்க, இன்ஜினியர் தான் படிக்கணும்னா கொல்லப்படாது. எங்க வீட்டுல ஒரு எங்க ஊர்ல ஒரு பையன் எல்லாம் எப்படியா டாக்டர் படிச்சிருந்தாங்க அவன் பையனை. அவன் ஏன்னு சொல்றான், தாத்தா டாக்டருக்குன்னா ரொம்ப படிக்கணும்னே உன் மகனுக்கு தெரிய மாட்டேங்காங்க அந்த பையன். நான் அப்புறம் சொன்னேன், என்ன சொன்னானு, டாக்டர்னா படிக்கணுமே அப்படிங்க. அவன் எங்க வா படி விட்டுறேன், அதான் படிக்க ஏன் வற்புறுத்துற. சிவகாசியில இருந்து ஒரு நாடார் வந்தார். என்னெல்லாம் நான் இந்த கேட்ட கேவலம் பாருங்க. அவர் பையன் பரீட்சை எழுதியிருக்கானா, அந்த பேப்பரை திருநெல்வேலிக்கு வந்திருக்கான். இதுல தொண்ணூத்தி ஒன்பது மார்க் போட்டா என் பையன் டாக்டர் ஆயிடுவான், நான் பத்து லட்ச ரூபா கொடுத்துறேன். அதுல இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, நீ போயிரு. ஏன் என்னாச்சு, பத்து லட்சம் தாரங்கார் போச்சேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே சொன்னேன். நம்ம பத்து லட்ச ரூபா வாங்கி மார்க் போட்டு அவன் டாக்டர் ஆயிட்டான்னு வச்சுக்க, நமக்கு இறுதி காலத்துல அந்த ஆஸ்பத்திரியில கொண்டு நம்மளை சேர்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும், நம்ம டாக்டர் ஆயிட்டானா? அப்படியா சிந்திச்சு பாருங்கடா. ஊர்ல என்ன நினைக்க அன்னைக்கு பணம் பணம் காப்பாத்தவே, நேரத்தை சொன்னேன், பணம் காப்பாத்தவே ரொம்ப அதிகமா பணம் வச்சிருந்தா பிள்ளைய கொண்டு போடும். நாடு அப்படிதான் இருக்கு. ரொம்ப பணம் வச்சிருந்தா எல்லா முகலாய மன்னர், பெரிய பெரிய மன்னர்களெல்லாம் கொண்டது அவங்க பிள்ளைகள் தானே. இந்த ஆட்சி தனக்கு வேணும்னு. நல்லா இருங்க, ஒற்றுமையா இருங்க, தயவு செய்து.